இந்தியாவுடைய தேர்தல் ஆணையரை காணவில்லை. ஒரு தினத்திற்கு முன்பு மேற்கு வங்கத்திலிருந்து டெல்லிக்கு புறப்பட்ட இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அருண் கோயல் இன்றைக்கு எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாக இந்தியாவினுடைய ஊடகங்கள் எல்லாம் அவரை தேடிக்கொண்டிருக்கின்றன. உயிரோடு அவர் எங்காவது பாதுகாப்பாக மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இந்தியாவுடைய தேர்தல் ஆணையரை காணவில்லை. ஒரு தினத்திற்கு முன்பு மேற்கு வங்கத்திலிருந்து டெல்லிக்கு புறப்பட்ட இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அருண் கோயல் இன்றைக்கு எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாக இந்தியாவினுடைய ஊடகங்கள் எல்லாம் அவரை தேடிக்கொண்டிருக்கின்றன. உயிரோடு அவர் எங்காவது பாதுகாப்பாக இருக்கிறாரா என்ற கேள்வியை நாம் இந்த நேரத்தில் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இந்த அருண் கோயல் என்று சொல்லக்கூடிய தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரி, இவரை அப்பாயின்மெண்ட் பண்ற போதே பெரிய விவாதங்கள் எல்லாம் எழுந்தது. அதாவது அதுக்கு முன்னாடி அவர் பார்த்துட்டு இருந்த வேலையை ஒரு மூணு மாசம், அதாவது ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே அவர் ரிசைன் பண்றாரு. ரிசைன் பண்ணி திடுதிடுப்புன்னு modi என்ன பண்றாரு அப்படின்னா அருண் கோயலை கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்புல உட்கார வைக்கிறார். இப்போது அவர் வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இப்ப ராஜினாமா செய்தது மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கிறது. முதல் செய்தியை சொல்றேன். இப்ப வட இந்தியாவுல modi ஆட்சி வந்ததற்கு பிறகு வாக்கு எந்திரங்களில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய முறைகேடுகள் தொடர்பாக மிகப்பெரிய போராட்டங்கள் மக்கள் மத்தியில் நடந்து வருகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப இது தொடர்பாக அருண் கோயல் ஒரு மிக முக்கியமான கருத்தை தெரிவித்திருந்தார். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மக்களுக்கு வாக்கு எந்திரங்களின் மீது நம்பகத்தன்மை இல்லாமல் இருப்பது, சந்தேகங்கள் வருவது என்பதை போக்க வேண்டிய கடமை, அந்த சந்தேகங்களை இல்லாமல் ஆக்க வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது என்று உரக்கச் சொன்னவர். அப்படி சொன்னவர் தான் இன்றைக்கு காணவில்லை. எங்கிருக்கிறார், என்ன ஆனார், எப்படி இருக்கிறார், ஒன்றுமே தெரியாது. modi யினுடைய ஆட்சி காலத்தில் ஒரு தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பின் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபருக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கிறது, எவ்வளவு பெரிய அழுத்தம் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நாம் இந்த நேரத்தில் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இவர் வந்து மேற்கு வங்கத்திற்கு செல்கிறார் ஒரு தினத்திற்கு முன்பு, ஒரு ஒன்றரை தினத்திற்கு முன்பு. இவரும் இன்னொரு தேர்தல் ஆணைய அதிகாரி. அப்போ மேற்கு வங்கத்துல எப்படியாவது modi க்கு வெற்றி பெற்றாக வேண்டும் இல்லையா? அப்ப அதுக்கு வந்து அங்க ஏதாவது மோசடிகள் ஏதாவது இதை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது பரவலாக அங்க எழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்கள் மத்தியில் எழுதிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேசுபொருள். இந்த நேரத்துலதான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேற்கு வங்கத்துல தேர்தலை எப்படி நடத்துவது, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை எப்படி சரி செய்வது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு மாதத்துக்கு செல்வார்கள் அல்லவா? அப்படித்தான் இவங்க ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க. போன இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கூட்டம் முடித்ததுமே ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டு மேற்கு வங்கத்திலிருந்து விமானம் வழியாக டெல்லிக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். டெல்லிக்கு வந்து சேர்ந்தவர் இப்போது எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நாம் பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், modi யினுடைய ஆட்சியில், ஆர் எஸ் எஸ் ஆட்சியில் தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்குமா? சந்தேகம்தான். எனக்கு நம்பிக்கை இல்லை. அதுக்கு ஆயிரத்தெட்டு உதாரணங்கள் சொல்லலாம். இப்ப கூடுதலான ஒரு செய்தி என்ன தெரியுமா? இனி வரும் நாட்களில் தேர்தலே இருக்குமா அப்படிங்கிறதான். ஏன்னா இவர்கள் போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய திட்டத்தின்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நேர்மையான முறையில் பெறாமல் குறுக்கு வழியில் பெற்றார்கள் என்றால் இந்தியாவில் தேர்தல் முறையை ஒழித்து விடுவதற்கான வாய்ப்புண்டு. அதனால்தான் தங்களுக்கு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் யாராவது செயல்பட்டால் அவர்களை உடனடியாக அந்த பதவியிலிருந்து தூக்குவது அல்லது மிரட்டுவது, இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நீதிபதி லோயா இல்லையா, amithsha வுடைய வழக்கை விசாரித்த நேர்மையான ஒரு லோயா என்று சொல்லக்கூடிய நீதிபதி மர்மமான முறையில் மரணமடைந்தார். இன்று வரையிலும் லோயாவுடைய மரணத்திற்கு பின்னால் அவருடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு சரியான பதிலும் யாருக்கிட்டையும் கிடையாது. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு நபரை கொண்டு வராங்க, அதுவும் நீங்க ARUN GOEL அப்படிங்கிறவருக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலும் அவருக்கு பதவி காலம் இருக்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பதவி காலம் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஏன் திடுப்புன்னு ராஜினாமா செய்யறாங்க? நீங்க கடந்த காலங்களை எடுத்து பாருங்க. நீங்க அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலாகட்டும் அல்லது மிக முக்கியமான சட்டமன்ற தேர்தலாகட்டும், அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா திடுத்திடுப்புன்னு அந்த தேர்தல் வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்க தேர்தல் பொறுப்பை வகிக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் மாற்றப்படக்கூடிய நிகழ்வு, புதிதாக ஒருத்தரை உள்ளே கொண்டு வரக்கூடிய நிகழ்வு வந்து ரொம்ப சர்வசாதாரணமா சகஜமாக நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு பதவி காலம் இன்னும் நிறைய நாள் இருக்கும். ஆனா அதை பத்தி எல்லாம் எதுவும் சொல்லாம திடுப்புன்னு அவங்களை வெளியேற்றுறது இல்ல அவர்களை ராஜினாமா செய்யக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு பெரிய சிக்கலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, பதட்டத்தை நோக்கி நம்முடைய இந்திய நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான். அதை நான் என்ன சொல்றேன்னா, மிகப்பெரிய அபாயம் நம்மளை சூழ்ந்திருக்கிறது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஏன்னா இது மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல, சாதாரணமான ஆள் அல்ல, இல்லையா? இப்ப நீங்க பாருங்க, சுப்ரீம் கோர்ட் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு அளிக்குது. தேர்தல் ஆணைய அதிகாரியை நியமனம் செய்வது எப்படி? ஒரு சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு ஜட்ஜ், பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், இவங்க மூணு பேரும் சேர்ந்துதான் ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரியை நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா modi என்ன செய்யறாரு? உடனடியாக அதை மாத்துறாரு. பாராளுமன்றத்துல தனக்கு பெரும்பான்மை இருக்கு அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, அதாவது பிரதமர், சட்டத்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இவங்க மூணு பேரும் சேர்ந்தா எடுத்துடலாம். அப்ப ரெண்டு ஓட்டு modi க்கு ஆயிடுச்சு. அப்ப அவங்க நினைக்கிறவங்க தான் தேர்தல் ஆணைய அதிகாரிகளாக இருப்பார்கள். அப்படி என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் செயல்படுகிறார்கள் என்றால் அவர்கள் உடனடியாக அங்கிருந்து அகற்றப்படுவார்கள் அப்படிங்கிறதா தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், பேரபாயத்தில் நம் நாடு இருக்கிறது, நம் மக்கள் இருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.